தமிழன் என்ன பண்ணா, கூனி குறுகி கும்பிடு போடக்கூடியவனாக மாறும் பொழுது மரியாதை பன்மைன்னு ஒண்ணு கொண்டு வந்தான். அப்ப மரியாதைக்காக வேண்டி பன்மைப்படுத்துறது, ஒரு ஆளா தான் இருப்பாரு, மரியாதைக்காக வேண்டி அவரை பலர் மாதிரி பேசுவது. அந்த மாதிரி என்ன, கருணாநிதி அவர்கள் சொன்ன, அவரு கூட பத்தல, கருணாநிதி அவர்னு சொன்னா கூட அது பன்மை, அதுவும் பத்தல இவனுக்கு. கருணாநிதி அவர்கள் சொன்னாரு கல்லு, இவ்வளவு பன்மை. இதெல்லாம் எப்படி வந்துச்சு? இப்ப வந்திருக்குது. ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி கருணாநிதி முதலமைச்சரா இருந்தா கருணாநிதி சொன்னான் அப்படிதான் மக்கள் எல்லாம் பேசியிருப்பாங்க, அப்படிதான் எழுதியிருப்பாங்க. சிரிக்கிறதுக்கு சொல்லல, நினைச்சாதான். 500 வருஷத்துக்கு முன்னாடி கருணாநிதி தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இருந்தா கருணாநிதி சொன்னான், கருணாநிதி மதுரை போனான் அப்படிதான் பேசியிருப்பாங்க, அப்படிதான் பேசப்பட்டுச்சு. எல்லா மக்களும் பேசினாங்க, எல்லாருமே எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப Islam என்பது இந்த மரியாதை பன்மைங்கிற சனியை நுழையிறதுக்கு முன்னாடியே இந்தியாவுக்குள்ள வந்துருச்சு. 1250 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட பள்ளிவாசல் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது, தேங்காய்பட்டினங்கிற ஊர்ல. இன்னைக்கு 1250 வருஷத்துக்கு முன்னாடி Islam வந்தா தானே பள்ளிவாசல் கட்டிருப்பாங்க. அப்ப எல்லாரும் அவன் இவன் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காலத்துல எது வந்துருச்சு? Islam வந்ததுனால வள்ளுவன் சொன்னா அவன் சொன்னா இவன் சொன்னாங்கிற மாதிரி இறைவனை பேசும் பொழுது அவன்கிற மாதிரியான ஒரு மரபு உண்டாயிருக்கணும். அரபு மொழியை பொறுத்த வரைக்கும் உங்க கேள்வியே வராது. ஏன்னு கேளுங்க, அரபு மொழியில இன்னைக்கு மரியாதை பன்மை கிடையாது. அல்லாவுக்கும் அவன் தான், நபிக்கும் அவன் தான், சைத்தானுக்கும் அவன் தான். அரபு மொழியில வந்து எல்லாத்துக்கும் ஒரே வார்த்தை தான். இந்த மரியாதைக்காக வேண்டி கொஞ்சம் அந்த கல் சேர்ப்பது இருக்குது, அது Tamil மொழியிலையும் கிடையாது, பிந்தி சேர்ந்துக்கிருச்சு, Tamil மொழியிலையும் கிடையாது. அதனால இது மார்க்க இஸ்லாமிய மத ரீதியாக அது ஏற்பட்டது கிடையாது. அதுல இன்னொன்னு நம்ம பார்க்கணும். அதாவது கடவுளை வந்து நிறைய உண்டாக்கிட்டான், நிறைய உண்டாக்கிட்டான். இப்ப கடவுள்னு சொன்ன உடனேயே கணக்கு வழக்கு இல்லாம தான் மனுஷனுக்கு யாபகம் வருது. இப்ப அல்லாஹ் சொன்னார்னு நாங்க சொன்னோம்னா அல்லாஹ் சொன்னார்கள் உடனே நிறைய அல்லாஹ் இருப்பாங்க போல இருக்குது சொல்லி, என்ன கடவுள்னு நிறைய இருக்கலாம் சொல்றான். காமராஜருக்கு சொன்னார்கள் போட்டா 100 காமராஜர் வழங்க மாட்டேங்கிறான். காமராஜர் ஒத்துதான் இருந்திருப்பாராம். அண்ணாதுரை சொன்னார்கள் போட்டா கூட அண்ணாதுரைன்னா ஒரு ஆள் விளங்கிக்கிறான். கடவுள் சொன்னார்கள் போட்டா நிறைய கடவுள் இருப்பாங்க போல இருக்குது, யாரோ ஒரு ஆள் சொல்லியிருப்பாங்க போல இருக்குன்னு நினைச்சுக்கிறான். இப்ப நாங்க எதை கவனிக்க வேண்டி இருக்குன்னு கேட்டா, ஒருவன் என்பது இங்க முக்கியமா, பிற்காலத்துல சேர்க்கப்பட்ட மரியாதை முக்கியமா? கடவுளுக்கு போய் சொன்னார்கள் நாங்க சொல்ல போய் இங்க இருக்கிறத உயிர் நாடி ஏகத்துவம், ஓரிரை கொள்கை தான் இங்க உயிர் நாடி Islam த்துல. அந்த ஓரிரை கொள்கையும் குழி தோண்டி புதைக்க கூடாத. நபிக்கு போய் அவர்கள் சொல்றதுனால நிறைய நினைக்க மாட்டாங்க. நபிகள் சொன்னார்கள்னா ஒரு ஆளு, கருணாநிதி சொன்னார்கள்னா ஒரு கருணாநிதி தான், காமராஜர்னா ஒரு காமராஜர் தான், நேரு பிரதமரா இருந்தார்கள்னா எந்த நேருன்னு கேட்க மாட்டீங்க, ஒரு நேரு தான். அல்லாஹ் சொன்னார்கள் உடனே அல்ல அல்லாஹ் மொழிபெயர்த்து கடவுள் சொன்னார்கள்னு சொன்னா அப்படியே எந்த கடவுளுங்கன்னு கேட்பாங்க.
அப்ப நிறைய இருக்குன்னு வழங்கிற சொன்னார்கள் போடுறோம் இல்லையா? அப்ப இன் போட்டோம்னு வைங்களேன், ஒரே வார்த்தை ஒண்ணுதான், ரெண்டாவது கேள்விக்கு இடம் இல்லை. அப்ப ஏகத்துவமா மரியாதையாங்கிற ஒரு கொஸ்டின் வரும் பொழுது முஸ்லிம்களாகிய நாங்க ஏகத்துவம் எங்களுக்கு முக்கியம், மரியாதையை விட. ஒருவன் என்பதுதான் எங்களுக்கு முக்கியமே தவிர மரியாதை ரெண்டாவது. மரியாதை ரெண்டாவது தான் அந்த மொழியில் நுழைஞ்சிச்சு. மரியாதை வந்து ஆரம்பத்துல கிடையாது, ரெண்டாவது நுழைஞ்சது வேண்டியது இல்லை. அரபு மொழியில கிடையாது, ஆங்கிலத்துல கூட கிடையாது. அப்படி ஆங்கிலத்துல கிடையாது தானே? அதே தான் நம்ம ஆள் தான் இந்த கூனி குறுகி கும்பிட்டு காலில் விழுந்து பழகுன இந்த சமுதாயத்துலதான் மனுஷனுக்கு போய் வித்தியாசப்படுத்துறது. அவனு தலித்தா இருந்தா அவன்கிறது, கொஞ்சம் வசதியா இருந்தா அவருங்கிறது, அதுக்கு மேல வசதி இருந்தா அவர்கள்ங்கிறது, இதெல்லாம் இவனா உண்டாக்கிட்டது. இந்த பாரபட்ச மொழியில வந்து பிற்காலத்துல ஏற்பட்டிருக்கு. ஆதி கால Tamil லையும் கிடையாது, அரபிலையும் கிடையாது.
அன்பு சகோதரர்களே, மாற்று மத அன்பர்கள் கணிசமான அளவு வந்திருக்கின்ற காரணத்தினால் முஸ்லிம் சகோதரர்கள் அவர்களுக்கு இடம் கொடுத்து சற்று பின்தங்கி இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முஸ்லிம் சகோதரர்கள் இங்க உட்கார்ந்து இருந்தாச்சுன்னா கொஞ்சம் அவங்களுக்கு இடம் கொடுத்து கொஞ்சம் பின்னால போங்க, கொஞ்சம் சீட்டு காலியா போடுங்க. வரக்கூடிய சகோதரர்களுக்கு சீட் கொடுக்க முடியல, அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
பதில் சொல்லு.
அதே தொடர்புடைய அடுத்த கேள்வி, அதே சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் வந்து தாயும் இல்லை தந்தையும் இல்லை, அவருக்கு குழந்தைகள் கிடையாது. அப்ப அவரை தான் தோன்றின்னு சொன்னீங்க. அப்ப அல்லாஹ் வந்து அவன் சொல்றீங்க, அல்லாஹ் அவன் சொல்றது இல்லை.
சரி, இதை ஒட்டி ஐயா இன்னொரு அழகான கேள்வி கேட்டிருக்காங்க. அல்லாஹுவ ஆண்பாலா ஏன் யூஸ் பண்றியப்ப? இன்னுங்கிறத விட்டுருவோம், அவன்கிறதா அவர்கள்ங்கிறதாங்கிறத விட்டுருவோம், அவன் சொல்லலாம் தானே. அப்ப அல்லாஹுவை வந்து ஆண்பாலாக எதுக்கு பிரயோகப்படுத்தணும், பெண்பாலா சொல்லலாமேங்கிறது அடுத்த கேள்வி. இதுல நல்லா வழங்கிறன்னு, நம்முடைய Tamil மொழியில மூன்று விதமான வார்த்தை பிரயோகங்கள் தான் இருக்குது. ஒரு வகையான வார்த்தை பிரயோகம் அறிவற்ற அகரிணை பொருள்களுக்கு உள்ள வார்த்தை. கழுதை, ஆடு, மாடு, குதிரை, இதை பற்றி பேசும் பொழுது ஆடு வந்தது, ஆடு வந்தான்னு சொல்ல மாட்டோம். ஆடு வந்தது, மாடு போனது, அந்த அது போட்டு சொல்றது, அது இதுன்னு சொல்றது, பேசுறது. பொண்டாட்டியும் கூட சில பேர் ஆடு மாட்டுல சேர்த்து பேசுறான், அது வேற விஷயம். அவங்கதான் என் பொண்டாட்டி சொல்லுது அப்படிமா. அப்ப அந்த அது இதுங்கிறது ஆடு மாடுக்கு உள்ள வார்த்தை. இப்ப இதை யூஸ் பண்ணோம்னா அல்லாஹ் சொன்னதுன்னா அல்லாஹ்க்கு அறிவுள்ள வேலை இருக்குது அப்படின்னு மனுஷன், அதையும் பயன்படுத்த முடியாது. அடுத்து மிச்சமா உள்ளது ரெண்டு. ஒண்ணு ஆணுக்கு பயன்படுத்துற வார்த்தை, இன்னொன்னு பெண்ணுக்கு பயன்படுத்துற வார்த்தை. ஆணா இருந்தா வந்தான், பெண்ணா இருந்தா வந்தாள், இந்த ரெண்டு தான் இருக்குது.
இந்த ரெண்டுல எதை பயன்படுத்துறது? கடவுளுடைய தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் ஏற்றவாறு இவன் மொழியில வார்த்தை இல்லை. மனுஷனுக்கு விளங்குறதுக்காக பேசும் பொழுது அவன்கிட்ட இருக்கிற வார்த்தையை கொண்டுதான் பேச முடியும். அவன் வழக்கத்துல இல்லாத ஒரு புதுசை நான் கடவுளுக்காக உண்டாக்கி நான் சொன்னேன்னு சொன்னா நான் கிறுக்கன்றுவான். ஒரு மொழியில நான் சொல்லும் பொழுது இப்ப அதுன்னு சொல்ல முடியல, அவன் சொல்றதே உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. சரி உங்க சொல்ல கேட்டு நான் அவள்னு சொல்றேன்னு வைங்க, அப்போ ஒருத்தர் இருந்துச்சு கேட்பார், அவளுங்கிறீங்க அது பொம்பளையா? நீங்க இப்ப அவன்ட உடனே ஆம்பளையான்னு கேட்ட மாதிரி நான் அவள்னு போட்டா என்ன செய்வார்? இன்னொருத்தர் எந்திரிப்பாரு, நீங்க அல்லா சொன்னாள்ங்கிறீல, அப்ப அல்லா பொம்பளையா அப்படிம்பாரு. இல்ல, அப்ப ஏன் சொன்னாள்ங்கிறீங்க? சரி சொன்னான்னு வச்சுக்கிருவோம், அப்ப ஆம்பளையாம்பாரு. இந்த குழப்பத்துக்கு காரணம் அல்லா இல்ல, உங்க மொழியில நம்ம மொழியில எல்லாரும் பேசக்கூடிய மொழியில உலகத்தில் உள்ள அத்தனை மொழிகள்லையும் ஆணுக்குன்னு வார்த்தையை கண்டுபிடிச்ச மனுஷன், பெண்ணுக்குன்னு வார்த்தையை கண்டுபிடிச்ச மனுஷன், அகரிணை பொருள்களுக்கு வார்த்தையை கண்டுபிடிச்ச மனுஷன், பரம்பொருளுக்கு வார்த்தையை அவன் கண்டுபிடிக்கல. அவனுடைய தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் ஆண் என்றும் சொல்ல முடியாத, பெண் என்றும் சொல்ல முடியாத, அகரிணை என்றும் கருதிட முடியாத ஒரு உயர்ந்த அந்தஸ்துல உள்ள அதுக்கு பயன்படுத்துற மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகம் இவன் மொழியில இல்லை. இன்னும் வந்தான்னு சொல்றதுக்கு பதிலா, வந்தாள்ங்கிறதுக்கு பதிலா, வந்ததுங்கிறதுக்கு பதிலா நான் என்ன செய்யறேன், ரூணா போட்டுக்கிறேன். வந்த ரூ வந்த ரூங்கிறேன், இது தனி வார்த்தையை உண்டாக்குறேன், கிறுக்கேன்றான் என்னைய. உங்கள்ட்ட வழக்கத்துல இல்லாத ஒரு வார்த்தை நான் கடவுளுக்கு உண்டாக்கி நானா சொன்னா கீழ்பாக்கத்துக்கு கொண்டு போ, ஆளு மர கலந்து போச்சுன்றான். அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா இருக்கிறதுலதான் உன்னை எடுத்து போட வேண்டியிருக்கு. நம்ம மொழியில மூணு வகை தான் இருக்குது. அதுல மனிதன் எதை உயர்வா கருதிக்கிட்டு இருக்கிறானோ அதை போட்டு விட்டுருவான், அவ்வளவுதான். வந்தாண்டு போட்டதுனால கடவுள் ஆண் கிடையாது. அது எதுக்கு போடுறோம்? அது அவள் அவன்கிறதுல வந்து இந்த அவன்கிறதை மனிதனே உயர்வானதாக நினைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை கடவுளுக்கு பயன்படுத்துவோம் என்றுதான் அதை யூஸ் பண்றமே தவிர, அவன் என்ற உடனே அவன் ஆண்மை இருக்குன்னு விளங்கிற கூடாது, அவன் உடனே பெண்மை இருக்குன்னு விளங்கிற கூடாது. அந்த நோக்கத்தை கிடையாது. இருக்கு மொழியில என்ன இருக்கு அதுதான் பயன்படுத்த முடியும். அதான் காரணம். கடவுளுக்கு தனி வார்த்தை இருந்தால் அதை பயன்படுத்திருக்கலாம்.
சகோதரர் அவர்கள் சொன்னார்கள், கடவுளுக்கு உருவமே கிடையாது அப்படின்னு சொன்னார்கள். ஆனால் பேர் மட்டும் அல்லான்னு சொல்றதுல அதுல என்ன இது?
அதாவது கடவுளுக்கு உருவமே கிடையாதுங்கிறது இல்ல, கடவுள் எப்படி இருப்பாங்கிறது நமக்கு தெரியாது. சூனியம் கிடையாது. கடவுள்னா எனக்கு காத்து மாதிரி ஒண்ணும் இல்லாத ஆளா? அவன் ஒரு பவர்ஃபுல்லான எல்லா ஆற்றலும் உள்ளவனா இருப்பான், அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இப்ப அவருடைய கேள்வி அது இல்ல. அவர் என்ன கேட்கிறாருன்னா, கடவுளுக்கு ஒண்ணும் இல்லைன்னா அல்லான்னு ஏன் சொல்லணும்? எந்த ஒண்ணுக்கும் ஒரு பேர் இருக்கணும்ல. எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அதுக்கு ஒரு பேர் இருக்கணும். அற்பமான பொருளா இருந்தா கூட அதுக்கு ஒரு பேர் இல்லாம இருந்தா அது எப்படிதான் சொல்லணுங்கிறிய? கடவுள்னாவது சொல்லணும்ல.
கடவுள்னு கூட சொன்ன கடவுளுக்கு அரபி வார்த்தை தான் அல்லாங்கிறது. ஏன் அரபில ஏன் அல்லான்னு சொல்லணுங்கிற உங்க சந்தேகமா இருந்தா, இந்த கொள்கையை முதல்ல நபிகள் நாயகன் சொன்னாங்க. அவங்க மொழியில கடவுளுக்கு அல்லான்னு சொல்லுவாங்க, அதனால அவங்க அல்லான்னு சொன்னாங்க, அது அப்படியே பரவி வந்துருச்சு. நாங்க கூட இந்த அல்லாங்கிறதுக்கு பதிலா வேற Tamil வார்த்தையை கூட யூஸ் பண்ணலாம். Tamil வார்த்தையை கூட நாங்க யூஸ் பண்ணிக்கலாம். அல்லாங்கிறதுக்கு பதிலா இறைவன்களாம், அல்லாங்கிறதுக்கு பதிலா கடவுள்னு சொல்லலாம். ஆனா கடவுள்னு நாங்க இது சொன்ன உடனே இங்க அந்த கடவுளுக்கு Tamil மக்கள் கொடுத்திருக்கிற அந்தஸ்து என்னன்னு கேட்டா எல்லாம் கடவுள்னு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. கடவுள்னு சொன்னா சூரியன் கடவுள், சந்திரன் கடவுள், காற்று கடவுள், கடல் வந்து கடவுள், நட்சத்திரங்கள் கடவுள், அவ்வளவு வேணாம் ஒரு செங்கல் எடுத்து வச்சு அது கடவுள் இருக்கா இல்லையா? அப்ப இதெல்லாம் இப்படி கடவுள் கடவுள்னு சொல்லும் பொழுது நாங்களும் அதையே கடவுள்னு பண்ணோம். வைங்களேன். கடவுளுங்கிற வார்த்தை நல்ல வார்த்தையா இருக்கு, நடைமுறையில கடவுள்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தமாயிரேன்? இந்த மாதிரி நம்ம கடவுள் வச்சிருக்கோம்ல, இது மாதிரி ஒன்னா இருக்கும் போல இருக்குது அப்படிங்கிற நினைப்பு வந்துடும். ஆனா இலக்கண பிரகாரம் அந்த மொழியுடைய வழக்கு பிரகாரம் கடவுள் நல்ல வார்த்தை. அல்லாஹ்ங்கிறதுக்கு வந்து கடவுள்ங்கிறது ஒரு சரியான பொருத்தமான வார்த்தை தான். அதை சொல்ல முடியாத அளவுக்கு நிலைமை மோசமா இருக்குது. கடவுளுக்கு தப்பான அர்த்தம் கொடுத்து வச்சுக்கிறதுனால அதை யூஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு என்ன சிந்தனை வரும்னா, அவங்க அந்த வார்த்தையை என்ன அர்த்தத்துல பயன்படுத்துறாங்களோ அதான் ஞாபகத்துக்கு வரும். கடவுள் சிவபெருமான் மாதிரி இப்படி பாம்பு வச்சுக்கிட்டு நட்சத்திரம் வச்சுக்கிற மாதிரி அல்லாவுக்கு ஒரு கற்பனை தோற்றம் உங்களுக்கு வந்துடும். கடவுள் அப்படி பார்த்து பழகணும் உங்களுக்கு. அதுக்காகத்தான் என்ன பண்றோம்னா, அந்த கடவுளுங்கிற வார்த்தையினுடைய உண்மையான அர்த்தம் மாற்றப்பட்டு விட்ட ஒரு சூழ்நிலையில அல்லாஹ்ன்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி கற்பனை எல்லாம் வராது. அல்லாஹ்னு சொன்னா இப்படி இருக்க மாட்டாரு, அல்லாஹ்ங்கிறது எல்லா சக்தியும் உள்ளவரு, அவர் நம்ம பார்க்கலாம் முடியாது, எந்த வடிவத்தில் இருப்பான்னு யாருக்கும் தெரியாது, அவருடைய ஆற்றலை தான் விளங்கிக்கிற முடியும், வல்லமையத்தான் விளங்கிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி கடவுளுக்கு ஒரு நல்ல ஒரு எண்ணம் வரும். அதுக்காகத்தான் அதை பயன்படுத்தணுமே தவிர ஒரு மொழியுடைய முக்கியத்துவத்துக்காக வேண்டியெல்லாம் இல்ல. அது வேற மொழியில சொன்னாலும் தப்பும் கிடையாது.
இந்த மாதிரி நான் வந்து லயோலா காலேஜ் பண்றேன். எனக்கு வந்து நான் ஹிந்து, படிக்கிறது கிறிஸ்டின் காலேஜ். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய முஸ்லிம்ஸ் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து நாங்க கோயில்ல போகும்போது எங்க கோயிலுக்கு வந்து நாங்கெல்லாம் போறோம், அவங்க கோயிலுக்கு வந்து போவோம், நானும் போவோம் போகும்போது. பட் ஆனா எங்க கோயிலுக்கு வந்து அவங்க வர்றதில்லை. கேட்டா வந்து எங்க போதகர்லாம் அது மாதிரிலாம் சொல்லி தரல, அவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அதாவது வந்து நட்புல வந்து அதெல்லாம் பாக்குறது இல்ல. பட் ஆனா அவங்க மட்டும் அது மாதிரி சொல்லும்போது ஒரு மனசுல ஒரு கஷ்டமா இருக்கு. அதாவது உங்ககிட்ட கேட்கலாம் சொல்றதை கேட்டது.
தம்பி வந்து கொஞ்சம் லேட்டா வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா வந்து அந்த கேள்விதான் முதல்ல கேட்டாங்க. இந்த கேள்வி இல்ல, அதாவது எடுத்த எடுப்புல என்ன செஞ்சாங்க, அந்த பூஜை செய்து கொடுக்கிற வாழைப்பழத்துல கேட்டாங்களே, அதுக்கு உரிய அப்ப வந்துட்டீங்களா நீங்க? வரல, அதான் வரல. இருந்தாலும் அதுக்காக வேண்டி உங்களுக்கு சொல்லாம இருக்க முடியாது இல்லையா? அதாவது அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, முஸ்லீம் நண்பர்கள் இவரோட இருக்கிறாங்க, அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இவர் முஸ்லீம் பள்ளிவாசலுக்கெல்லாம் இவர் போயிருக்கிறாரு. அவங்களும் வந்துகிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. இவங்க சொல்லக்கூடிய கோயிலுக்கு கூப்பிட்டா அவங்க வரமாட்டேங்கிறாங்க. இது ஒரு மனசுக்கு எங்களுக்கு சங்கடமா இருக்குது. அதான் கேள்வி. சங்கடப்பட வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னு கேட்டா, ஒரு பகுத்தறிவு ரீதியாக அறிவு ரீதியாக சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அவர் ஏன் வரமாட்டேங்கிறாருங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. ஏன் வரமாட்டேங்கிறாருன்னு கேட்டா, நீங்க ஒரு இதை கடவுள்னு நீங்க சொல்றீங்க, அது கடவுளா இல்லைன்னு அவர் நினைக்கிறார். ஏன் அப்படி நினைக்கிறாருன்னு கேட்டா, அதை நீங்க தான் செஞ்சீங்க. கடவுள்னு நீங்க சொல்றீங்களே, அது யாரோ நம்மள மாதிரி ஒரு மனிதர் அதை வந்து கடவுள்னு சொன்னாரா, அது நெசமா கடவுளா? கடவுள்னு நம்ம யார நினைச்சுக்கிட்டு ஒரு வழிபடுறோமோ அது ஒரு மனிதரால் தான் செதுக்கப்பட்டுச்சு. நீண்ட நெடுங்காலமா கீழே போட்டு அது கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி வருஷ கணக்காகி அதுக்கப்புறம் தான் அதை கடவுள்னு சொல்லி உங்கள்கிட்ட கொண்டாந்து ஒருத்தர் காட்டுறாரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னடா இது மனுஷன் நம்மள மாதிரி ஒரு மனிதன் நம்மளை விட மோசமானவன் கூட செஞ்சிருக்கலாம், செஞ்சவன் தண்ணி அடிச்சவனா கூட இருக்கலாம், இந்த செதுக்குனவன். இன்னும் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் போய் செஞ்சு வச்சுக்கிட்ட போய் நம்ம பகுத்தறிவு இருக்கு, சிந்திக்கிறது இருக்கு, இந்த 5 புலனும் தலையில இருக்குது, தலையிலான 5 புலனும் சேர்ந்தாப்புல இருக்குது, ஆறு புலனும் தலையில இருக்குன்னு கூட சொல்லலாம். 5 புலனும் பகுத்தறிவும் சேர்ந்து இருக்கிற ஒரே இடம் வந்து தலை தான். பாக்குறது, பாக்குற அறிவு தலையில தான் இருக்குது, கேட்கிற அறிவு அதுவும் தலையில தான் இருக்குது, முகர்ந்து பார்க்கிற அறிவுன்னு சொல்றமே அதுவும் தலையில தான் இருக்குது, சுவைத்து பார்க்கிற அறிவுன்னு சொல்றமே அதுவும் தலையில தான் இருக்குது, தொட்டு அறிகிறது மட்டும்தான் உடம்பு பூரா இருக்கு, அதுல தலையிலையும் இருக்குது, பகுத்தறிவுங்கிறது மூளை அங்கதான் இருக்குது. அப்ப சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம்னு சொல்லக்கூடிய 5 புலன்கள் இருக்கக்கூடிய இந்த தலையை கொண்டு போய் நம்ம செஞ்ச ஒரு பொருளுக்கு முன்னாடி கொண்டே கீழே கொண்டே வைக்க சொல்றாங்களே, இது எப்படி சரியா வரும்னு சொல்லி அவர் மறுக்கிறார். நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஏன் நீங்க வந்து அவர் சொல்லக்கூடிய கொள்கை நீங்க சொல்லக்கூடிய கொள்கை ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன், எது சரின்னு சொல்லுங்க. இது சரிங்கிறத வந்து நீ நிரூபிச்சவர்கிட்ட காட்டுங்க, அவர் அதுக்கு வருவார். அவர் சொல்லக்கூடிய கொள்கை சரியானதா இருக்கையில நீங்க வந்து அதுக்கு கூப்பிடுறது தப்பு தானே. அவர் ஒரு கடவுளுங்கிறாரு, அந்த கடவுளுக்குரிய எல்லா இலக்கணம் சொல்றாரு, பொண்டாட்டி இல்லைங்கிறாரு, பிள்ளை இல்லைங்கிறாரு, கடவுளுக்கு அவருக்கு எந்த தேவையும் இல்லைங்கிறாரு, கடவுள் வந்து ஒரு கடவுள் இன்னொரு கடவுள் பொண்டாட்டி தூக்கிட்டு போனாருங்கிற மாதிரி கதையெல்லாம் இல்லைங்கிறாரு. அப்ப இதையெல்லாம் சொல்லும் போது நீங்க என்ன பண்றீங்கன்னா, இல்ல நீ இதையும் செய்யத்தாமானு, இது சரி இல்லைங்க. நட்பு என்பதற்காக உதாரணமா நான் வந்து ஒரு மனிதன், நான் ஒரு டீ கடை வச்சிருக்கிறேன். இவர் வந்து